அன்பானவர்களே, மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. வேதத்திலே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனம் உண்டு. இன்றைய நாளிலும் அந்த வசனத்தை கொண்டு உங்களை உற்சாகப்படுத்த ஆசைப்படுகிறேன். நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களிலே, நம்முடைய எதிர்காலத்தை குறித்த காரியங்களிலே அசதியாய் இருப்போம் என்று சொன்னால் நம்பிக்கை இல்லாமல் போகும். எதை செய்தாலும் அதிலே ஜாக்கிரதை அவசியம். ஏனென்று சொன்னால் நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரத்தின் 24ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஜாக்கிரதை உள்ளவருடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். ஜாக்கிரதை உள்ளவருடைய கை ஆளுகை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய எண்ணங்களிலே செயல்களிலே ஜாக்கிரதை மிக அவசியம். Be diligent. ஜாக்கிரதையாய் காரியத்தை செய்யுங்கள். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் உங்கள் விவேகம் வெளிப்படட்டும். விவேகத்தோடு காரியத்தை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகவே கர்த்தர் தந்திருக்கிற இந்த ஞானத்தை, அறிவை நாம் பயன்படுத்துவதற்கு விவேகம் மிகவும் அவசியம். அந்த விவேகம் உங்கள் வாழ்க்கையில வரும்போது நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க முடியும். இன்னொரு வசனத்தையும் உங்களுக்கு நான் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரத்தின் 27ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கு தீமையே வரும். நன்மையை எப்படி தேடணுமா? ஜாக்கிரதையோடு தேடணும். நன்மையை ஜாக்கிரதையோடு நீங்க தேடும்பொழுது தயை பெறுவீர்கள். There will be a favor of God in your life. Favor கிடைக்கும், தயை கிடைக்கும். நன்மையை ஜாக்கிரதையோடு தேடுங்கள், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமை வரும். நல்லா இருக்கு பாருங்க. நன்மை தேடினால் தயை, தீமையை தேடினால் தீமை. ஆகவே நீங்கள் எதை தேடுகிறீர்கள், எப்படி தேடுகிறீர்கள், ஜாக்கிரதையோடு. இல்லையா? வசனம் அழகா சொல்லுது, நீங்கள் புறாவை போல கபடற்றவர்களா இருங்கள். உண்மைதான். ஆனா அதே சமயத்துல சர்பத்தை போல வினா உள்ளவர்களா இருங்கள் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே we have to be diligent, we have to be sharp. எந்த ஒரு காரியத்தையும் நீங்க செய்யும் போது அதுல ஜாக்கிரதையும் அதுல விவேகத்தையும் நீங்க கலந்து செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். இன்னொரு வசனமும் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 22:29, தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். உங்கள் வேலையை நீங்க ஜாக்கிரதையோட செய்யும் போது உங்களுடைய தகுதி வேறு மாதிரி இருக்கும், உங்களுடைய சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும், நீங்க நிற்கிற இடம் உயர்வானதா இருக்கும். நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பீர்கள். ஆகவே ஜாக்கிரதையோடு கர்த்தரை தேடும், ஜாக்கிரதையோடு காரியங்களை நடப்பிக்கவும், ஜாக்கிரதையோடு நம்முடைய வாழ்க்கையில ஆளுகை செய்யவும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற கிருபைகளை நம்ம வீணடித்து விடாமல் நம்ம அதை தேடுவோம். நம்முடைய தகுதிகளை, திறமைகளை, கர்த்தர் தந்திருக்கிற தாலந்துகளை பயன்படுத்துவோம், வளர்த்து கொள்வோம். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை நீங்க நன்றாய் அந்த காரியத்தை அறிந்து கொள்கிற, அதை தேடி புரிந்து கொள்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வாங்க. வேதத்தை வாசிங்கள், புத்தகங்களை வாசிங்கள், நிறைய நாலேஜை கெயின் பண்ணுங்க. எவ்வளவு நாலேஜ் வந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். Beginning of the wisdom is the fear of the Lord. ஆகவே கர்த்தருக்கு பயந்து நம்முடைய தாலந்துகளை வளர்த்துக் கொள்வோம், நம்முடைய தகுதிகளை வளர்த்துக் கொள்வோம், நம்முடைய நாலேஜை பெருக்கிக் கொள்வோம். ஜாக்கிரதையோடு நாம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பீர்கள். ஜாக்கிரதையுடைய கை ஆளுகை செய்யும். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஆளுகை செய்கிறவர்களாய், உங்கள் ஊழியத்திலே நீங்கள் கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் மாறுவதற்கு சரியான ஒரு தருணம். இனியும் காலத்தை வீணடிக்காமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.